அந்த kundalini yoga அப்படின்ற விஷயம் உண்மையா? இதை அமெரிக்கன்ஸ்லாம் எப்படி பார்க்குறாங்க?
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன என்ன நீங்கள் வந்து இந்த kundalini எல்லாம் நம்புறியா, சாமி கோயில் இதெல்லாம் நம்புறியான்னு கேட்டிருந்தீங்கன்னா என்ன சத்தியமாக இதெல்லாம் பார்த்தா சிரிப்பேன். ஏன்னா வந்து அப்போ ஒரு இளமையில் இருக்கிற காலத்தில் அது வந்து இது அதுக்கான டைமே கிடையாது. சமீபத்தில் தான் எனக்கு ஒரு I had a divine experience. நான் இதை அடிக்கடி சொல்லுவேன், ஏன்னா it change my life. அப்படியே என்னோடய வாழ்க்கை முறையை மாற்றிச்சு.
நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அதை?
ஆமாம்.
ஓகே.
நம்மளால் ஒரு டைமென்ஷனில் தானே பார்க்க முடியுது, நம்ம நம்ம ஒரு டைமென்ஷனில் தான் கேட்க முடியுது, ஒரு டைமென்ஷனில் தான் இயங்கிட்டு இருக்கும். டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி தௌசண்ட் ஹர்ட்ஸ்க்குள்ளே தான் உங்களால் கேட்க முடியும். ஸோ இப்போ டுவெண்ட்டி தௌசண்ட் ஹர்ட்ஸ்க்கு மேலே யாராவது ஏதோ ஒரு சவுண்ட் இருக்குன்னா அது உங்களுக்கு தெரியாது. ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட் ஹர்ட்ஸ்க்கு மேலே இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு வரல. ஒரு சாம்பிள் நடந்துச்சுன்னா ஒரு டென் மினிட்ஸ்க்கு உங்களுக்கு ஒரு சாம்பிள் நடக்குது, உங்களால் வந்து பெல்ட்டுக்கு மேலே உங்களால் வந்து விஷயங்களை பார்க்க முடியுது ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்படின்னா it is an enlightening moment. நான் வந்து உங்ககிட்ட அது இப்படி தான் இருந்ததுன்னு சொல்லவே முடியாது.
ஆனால் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க அதை.
ஃபீல் பண்ணி நான் அதை அனுபவிச்சிருப்பேன். குண்டலினின்ற ஒன்று உடம்புல இருக்குது அப்போ முதல்ல உணர்றதே வந்து ஒரு ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ்.